வணக்கம். கேட்ட வரம்ங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? வாசுதேவன் முதலியவர்கள் வாசல் வராந்தாவில் பேசிக் கொண்டிருந்தனர். மாயா இங்கே வா என்று அழைத்தாலும் காது கேட்காது போல் உள்ளே போய்விட்டாள் அவள். தூக்கம் அவள் கண்களை ஆழ்த்தியது. கிருஷ்ணாராவை பற்றி நினைக்கக்கூடாது, பெற்றோர்கள் ஒப்ப மாட்டார்கள் என்று அவள் சங்கல்பம் செய்து கொண்டாள். ஆயினும் அன்றிரவு முழுவதும் அந்த நினைவை தவிர வேறு எதிலும் செல்லவில்லை அவள் மனம். நள்ளிரவு வெகு நேரத்திற்கு பிறகுதான் அவள் கண்களை மூடினாள். அவள் விடியற்காலையிலேயே விழித்து எழுந்தபோது கேட்டவரத்து பெருமாளை மறுபடியும் ஒருமுறை தரிசிக்க வேண்டும் என்ற அவ தீர்மானம் அவள் மனதில் வேரூன்றி இருந்தது. ஆகவே பல் துலக்கியதும் துலக்காததுமாய் அவள் வாசுதேவனை தேடிச் சென்றாள். வா வா மாயா, உன் பெற்றோர்களுடன் நீயும் மலைக்கோவிலுக்கு வருகிறாயோ இல்லையோ என்று வாசுதேவன் தன்னை எதிர்கொண்டு அழைத்ததும் அவள் தான் கும்பிட போன தெய்வம் குறுக்கிடுவதை உணர்ந்து மயிர்கூச்செறிந்தாள். கலெக்டரும் அவர் மனைவியும் கிளம்பிய போது தானும் அவர்களுடன் புறப்பட்டாள் மாயா. கலெக்டர் வரவினால் கேட்ட வரத்தை கொடுக்கும் வெங்கடரமணருக்கு கூட நல்ல காலம் பிறந்துவிட்டது போலும். அன்று ஆலயம் நன்றாக கழுவப்பட்டு மாக்கோலமும் மாவிலை தோரணமுமாக வெகு அழகாக விளங்கிற்று. பூஜை பாத்திரங்கள், கதவு, தாழ்பாள், குத்துவிளக்கு முதலிய யாவும் நன்றாய் துலக்கப்பட்டு பளபளவென மின்னின. மூல விக்கிரகத்திற்கு அதற்கென்று விசேஷமாக வரவழைக்கப்பட்ட மலர் மாலைகளுடன் அலங்காரங்கள் செய்திருந்தார்கள். பால், தேன் முதலிய அபிஷேகாதிகள் சாங்கோபாங்கமாக நடந்து அர்ச்சனைகள் ஆரம்பமாயின. முன்போல் இருந்தால் மாயா கால் கடுக்க அங்கே நின்றிருக்க மாட்டாள். ஆனால் இன்று தானாக வாசுவின் அருகில் நின்றபடி பார்த்து கொண்டிருந்தாள். வாசுதேவன் செய்ய வேண்டிய அர்ச்சனை முறை வந்ததும் அர்ச்சகர் தீர்த்தத்தை வாசுதேவன் கையில் விட்டார். அன்று புது அர்ச்சகர் வந்திருந்தார். அவருக்கு வாசுதேவன், ராஜாமணி எவரையும் நன்றாக பரிச்சயம் இல்லை. வாசுதேவனின் பக்கத்தில் நின்று கொண்டிருந்த மாயாவை கண்டதும் அவர் முன்பின் யோசிக்காமல் தீர்த்தத்தை அவள் கையிலும் வார்க்க வந்துவிட்டார். அச்செய்கை வெகு சாதாரணமானதுதான். இருந்தாலும் மாயா அடிப்பட்டவள் போல் சட்டென்று நகர்ந்தாள். திடுக்கிட்டவளாய் நாக்கை கடித்து கொண்டாள். தம் பிழையை உணர்ந்த அர்ச்சகர் சிரித்த முகத்துடன் தெரியாது என்று மன்னிப்பு கேட்கும் குரலில் சொன்னார். வாசுதேவன் அவரை நோக்கி பரவாயில்லை என்னும் பாவனையில் தலையை ஆட்டி புன்னகை பூத்துவிட்டு தன் பெயர், நட்சத்திரம் முதலியவைகளை கூறினான். எல்லாம் சகஜமாக அதனதன் கிரமப்படி நடந்தன. ஆனால் மாயா மட்டும் மின்சார அதிர்ச்சி உண்டவள் போல் தலையிலிருந்து கால் வரை நடுங்கினாள். தன் தடுமாற்றத்தை கிருஷ்ணாராவ் பார்த்து விட்டானோ என்று அஞ்சியவளாய் அவனை ஒரு முறை நிமிர்ந்து நோக்கினாள். அவன் கண்கள் அவள் நயனங்களை சந்தித்தன. ஆயினும் அவனது பார்வையிலிருந்து அவளால் ஒன்றும் அறிந்து கொள்ள முடியவில்லை. அவள் மெல்ல நகர்ந்து கோவிலுக்கு வெளியே வந்தாள். அங்கும் அநேகம் பேர் இருந்தனர்.
மாயா யாரையும் கவனிக்கவில்லை. தூரத்திலிருந்து கிருஷ்ணாராவின் நிலங்கள் மட்டுமே அவள் கண்களிலே பட்டு நிறைந்தன. அவள் ஒரு பாறையின் மேல் உட்கார்ந்தாள். மற்றவர்களெல்லாம் இன்னும் கோவிலுக்கு உள்ளேயே சுற்றி கொண்டிருப்பதையும் அவள் கவனிக்கவில்லை. அவள் உள்ளத்திலே ஒருவித பலு நிறைந்தது. கிருஷ்ணாராவிடம் தனக்கு ஏற்பட்டிருந்த நேசத்தை அப்பொழுதுதான் அவள் நன்கு உணர்ந்தாள். அவனிடம் தன் மனம் எவ்வளவு தூரம் ஒன்றிவிட்டிருந்தால் இச்சிறு நிகழ்ச்சி தன்னை இவ்வளவு பாதித்திருக்கும். அர்ச்சனைக்கு சங்கல்பம் செய்து கொள்ளும்போது வாசுமாமா பக்கத்தில் ஒருத்திதான் இருக்கலாம் என்ற நியதி இருக்கும்போது நான் அவ்விடம் நின்றது அநாகரிகம்தான் என்று அவள் பன்முறை தனக்குள் சொல்லிக் கொண்டாள். இப்பொழுது தெய்வ சந்நிதியில் வாசுமாமா அருகில் தான் நின்றதே பெரிய அசம்பாவிதம் என்று தீர்மானித்து அவள் மனம் விரும்பினாள். அதற்கு காரணம் என்னவென்று மனத்தத்துவ ஆராய்ச்சி அவள் செய்யவில்லை. அம்மாதிரி சமயங்களில் தான் பக்கத்தில் நிற்பதற்கு தன் மனம் ஒருவனை தீர்மானித்துக் கொண்டு விட்டதை அவள் உள்ளுணர்வு அறியுமாயினும் அவள் மனத்துக்கு அக்காரணம் புலப்படவில்லை. இப்பொழுது அந்த உண்மை ஒரு பேரலையாக வந்து அவள் உள்ளத்தில் மோதி அதை மூழ்கடித்தது. தன் மனம் தன்னை அறியாமலே இவ்வளவு தூரம் தீர்மானித்து விட்டதை அறிந்ததும் அவளுக்கே ஆச்சரியமாகவும் சற்று பயமாகவும் கூட இருந்தது. ஒரு வாரத்திற்கு முன் இவரை யார் என்று கூட நமக்கு தெரியாதே. தெரிந்தவுடன் இவரை கடுவம் பூனை என்று வேறு கூறினோமே. ஆனால் இப்பொழுது நம் மனம் இவரிடம் சென்று ஒன்றிவிட்டு நம்மை இவ்வாறு பாடுபடுத்துகிறதே என்றெல்லாம் மாயா சிந்திக்கலானாள். ஒரு பட்டணத்து பெண் இவ்வளவு சீக்கிரத்தில் ஒரு கிராமாந்திர கடுவம் பூனையிடம் காதல் கொண்டு விட்டாள் என்று ஏதேனும் நாவலில் படித்திருந்தால் அவள் அதை அசம்பாவிதம் என்று கூறி தள்ளியிருப்பாள். ஆனால் இப்பொழுது தன் சொந்த வாழ்க்கையிலேயே இவ்வாறு வந்துற்ற போது அவள் திகைத்து உட்கார்ந்து விட்டாள். கிருஷ்ணாராவ் தன்னை பார்த்து சிரித்திருந்தாலும் அவள் அவமானமடைந்ததுடன் பேசாமல் இருந்திருப்பாள். அவன் கோபமாக இருப்பது போல் இருந்தால் அவள் அதை நியாயம் என்று கருதியிருப்பாள். ஆயினும் சலனமற்று உணர்ச்சி சூன்யமான அவன் முகத்தை கண்டதும் அவளது இருதயம் ஏமாற்றமடைந்தது. வேதனை பிறந்த மாத்திரத்திலே மாயாவின் உள்ளம் வினயத்துடன் தலை குனிந்தது. கிருஷ்ணாராவின் நன்மதிப்பை பெற அவள் தவம் இருக்க தயாராக இருந்தாள். கிருஷ்ணாராவ் முதலில் கோவிலை விட்டு வெளியே வந்தான். மாயா அங்கு எதிரே பாறையின் மேல் உட்கார்ந்து கொண்டு எங்கோ தியானமாக இருப்பதை அவன் பார்த்தான். அவள் அருகில் சென்று தனிவான குரலில் மாயு என்று அழைத்துவிட்டு சென்றான் கிருஷ்ணாராவ். மாயா நிமிர்ந்தாள். அவள் மூளை பிரமை உலகிலே வட்டமிட்டு கொண்டிருந்தது போலும். அவள் பேந்த பேந்த விழித்தாள். அதற்குள் கிருஷ்ணாராவ் வெகு தூரம் சென்று விட்டிருந்தான். மாயா எழுந்தாள். அவரை நாம் எப்படி கூப்பிடுவது? மாயாவின் பெற்றோர்களும் மற்றவர்களும் அதற்குள் அங்கே வந்துவிட்டார்கள். அவள் அவர்களுடன் சேர்ந்து கொண்டாள். மாயா, இந்த பிரசாதம் கிருஷ்ணாராவ் கொடுத்தான் என்று சிரித்தபடியே வாசுதேவன் அவளிடம் குங்கும பிரசாதம் கொடுக்க வந்தான். அதை வாங்கிக் கொள்ளும்போது மாயாவின் முகம் அக்குங்குமத்தின் நிறத்தையே கொண்டுவிட்டது.
கிருஷ்ணன் குங்குமத்தை உன்னிடம் கொடுக்கத்தான் சொன்னான், உன் முகமெல்லாம் பூசிக்கொள்ளச் சொன்னார்களா என்று அவளை நோக்கி வாசுதேவன் கேலி செய்தான். ஆனால் இதெல்லாம் அவள் காதில் ஏறவில்லை. அவள் மனம் ஆனந்த லோகத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருந்தது. தான் கண்டறிந்த காதல் உணர்ச்சியை பற்றியே அவள் யோசித்துக் கொண்டிருந்தாள். அத்தியாயம் 18. மங்களம். வாணிபதே பிரம்ம கௌரிபதே சம்பு லக்ஷ்மிபதே ஸ்ரீமன்னாராயணா. சிந்தனை அதையே நாடிற்று. வாசுதேவன் தன் மனத்தை எவ்வளவோ கட்டுப்படுத்தி பார்த்தான். ஆயினும் திரும்ப அவன் சிந்தனைகள் ருக்மணியை நாடியே சென்றன. நடந்த விஷயங்கள் யாவும் நன்றாக தெரிந்திருந்தும் வாசுதேவன் மனத்தில் ஒரு சிறு ஆசை இருந்து கொண்டே இருந்தது. வரதாச்சாரியை பற்றி தன் சித்தி முதலியவர்கள் கூறினது பொய்யாக இருக்கலாமோ? ருக்மணியின் தந்தை ஏதோ அவசர ஜோலியாகத்தான் கடலாடிக்கு போனாரோ? அப்படி இருந்தால் அவர் கடைசி 3 நாட்கள் உற்சவத்திற்கு கட்டாயம் வருவாரே என்று அவன் நினைத்தான். வண்டி ஓசைப்படும் போதெல்லாம் வாசுதேவனின் மனம் துள்ளும். பட்டாபிஷேக உற்சவமும் ஆரம்பமாயிற்று. வாசுதேவன் தன் சிறிய தகப்பனாரின் வீட்டுக்குள் போய் உட்கார்ந்திருந்தான். அவன் மாமாவத்தில் ராகவேந்திர ராவ் முதலியவர்கள் இருந்தார்கள். அவர்களுடன் மரியாதைக்காக கூட சிரித்து பேசும் நிலையில் இல்லை அவன். ஒரு சமயம் ருக்மிணி முதலியோர் திரும்பி வருவதாக இருப்பின் அந்த வீட்டுக்குத்தானே வருவார்கள் என்ற எண்ணமும் இருந்ததோ என்னவோ அவன் மனத்தில். ஏதேனும் ஓசை கேட்டால் வாசல்படியை நோக்கினான். திரும்பி சோர்ந்து உட்கார்ந்து கொண்டான். வாசு என்று யாரோ அழைப்பதை கேட்டு வாசுதேவன் வெளியே வந்தான். மாயா அவன் அருகில் வந்து நின்று கொண்டாள். ஏன் மாமா, எங்கே போய் விட்டீர்கள்? இங்கே பட்டாபிஷேகம் எவ்வளவு அழகாக இருந்தது தெரியுமா? கலசத்தை கலைத்து விட்டார்கள். அந்த தீர்த்தத்தை எல்லோருக்கும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் எங்கேயோ போய் புகுந்து கொள்கிறீர்கள் என்றாள் மாயா. வாசுதேவன் சிரித்தான். பதில் ஒன்றும் சொல்லவில்லை. சோகம் நிறைந்த அவன் கண்களை பார்த்து மாயாவின் மனம் துணுக்குற்றது. மாமா, அந்த கலசத்து ஜலத்தை யாரோ ஒரு பெண்ணுக்கு அபிஷேகம் செய்தார்கள். ஆமாம், அப்படித்தான் வழக்கம் என்று கூறிவிட்டு அவன் கும்பலுக்குள் புகுந்தான். மாயா அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். அவன் ஒரு டம்ளரில் தீர்த்தத்தை வாங்கி கொண்டு திரும்பினான். அதன் பிறகு அவள் கவனித்தாள். எல்லோரும் சிறு புட்டிகளிலும் பாத்திரங்களிலும் தீர்த்தத்தை வாங்கி வந்தார்கள். ராஜாமணி ஒரு சிறிய வெள்ளி கிண்ணத்தில் தீர்த்தத்தை கொண்டு ரமணியிடம் கொடுத்தான். பிறகு அவன் கொட்டி விடுவானோ என்று மெல்ல பிடித்து கொண்டு சென்று அவனை லலிதாவிடம் அழைத்துச் சென்றான். அம்மா, இதோ என்று கை நீட்டினான் பாலன். லலிதா நடுங்கும் கையுடன் அதை வாங்கி கொண்டாள். கிண்ணத்தை கூட பிடித்து கொண்டிருந்த ராஜாமணியின் கரம் அவள் கரத்தில் லேசாகப்பட்டது. அவள் கண்கள் கணவனின் முகத்தை நாடின. ராஜாமணி தன் மனைவியை நேராக பார்த்தான். 6 வருஷங்களுக்கு பிறகு முதல் முறையாக அவளை பார்த்து சகஜமாக ஒரு சிறு புன்னகை பூத்தான்.
ஸ்ரீராமன் தீர்த்தம் அவர்களது பழைய மனஸ்தாபத்தை அடித்து கொண்டு போய்விட்டது போலும். களங்கமற்ற புது வாழ்க்கையை அவர்கள் அன்று ஆரம்பித்தனர் என்றே கூறலாம். மல்லிகா, ராமகிருஷ்ண ஐயர் முதலியவர்களும் இக்காட்சியை கவனித்தனர். அவர்கள் வதனங்கள் 10,000 மின்சார விளக்குகளை ஒருங்கே போட்டது போல் பொலிவு பெற்றன. மாயா வாசுதேவனின் முகத்தை கூர்ந்து நோக்கினாள். அவன் தன் கண்களிலிருந்து மின்னிய சிறு நீரை சுண்டி விட்டான். வாத்சல்யத்தின் ஆழத்தைக் கண்டு மாயா மெய் மறந்தாள். இதல்லவோ அன்பு என்று நினைத்தபடி நின்றாள் அவள். எல்லோரும் அவரவர்கள் வீட்டுக்கு போய்விட்டனர். மாயாவும் தன் இடத்திற்கு சென்றாள். வாசுதேவன் முகத்தின் சோகமே அவள் உள்ளத்திலே பதிந்தது. மத்தியானம் எல்லாரும் தூங்கிக் கொண்டிருந்தனர். மாயா மட்டும் ரேடியோவின் அருகில் உட்கார்ந்து கொண்டு ஏதோ பாட்டு கேட்டுக் கொண்டிருந்தாள். வாசுதேவன் சற்று தள்ளி ஒரு சாய்வு நாற்காலியில் படுத்துக்கொண்டு புத்தகம் ஒன்றை படித்துக் கொண்டிருந்தான். எங்கும் நிசப்தமாக இருந்தது. யாரோ நடந்து வரும் காலோசை கேட்டு இருவரும் திரும்பி பார்த்தனர். கிருஷ்ணாராவ் அடிமேல் அடி வைத்து வந்தான். தான் ஓசையே செய்யவில்லை என்று அவன் மனசுக்குள் எண்ணம். மாயா, இந்தா என்று அவன் ஒரு புட்டி தீர்த்தத்தை நீட்டினான். மாயா அதை வாங்கி கொண்டாள். மாயா, இதுதான் என் அன்பு. என் அன்பை உனக்கு சொட்ட சொட்ட அபிஷேகம் செய்வேன் என்பதற்கு அடையாளம் இது. மாயாவின் முகம் சிவந்தது. ஆனால் அவள் சிரிக்கவில்லை. அவள் கண்களில் குபுகுபுவென்று நீர் பெருக்கு எடுத்தது. வாசு, பாருடா, நான் சொன்னதற்கு அவள் அழுகிறாள் போல் இருக்கிறது என்று குறை கூறுபவன் போல் சொன்னான் கிருஷ்ணாராவ். சரிதானடா, உனக்கு நடந்து கொள்ளவே தெரியாது, இல்லாவிட்டால் உன்னை பார்த்து சிரிப்பாளாக்கும் என்று பாதி விளையாட்டாகவும் பாதி உண்மையாகவும் கடிந்து கொண்டான் வாசுதேவன். நான் போய்விட்டு வருகிறேன். அப்பா கணக்கு பார்த்து கொண்டிருக்கிறார். ஒரு நிமிஷம் இப்படி ஓடி வந்தேன். அப்பா கூப்பிட்டு கொண்டிருப்பார் என்று கூறிவிட்டு ஓடிவிட்டான் கிருஷ்ணாராவ். மாயாவின் முகத்தை அண்ணாந்து பார்த்தான் வாசுதேவன். அவள் கையில் புட்டியை கெட்டியாக பிடித்து கொண்டிருந்தாள். அவள் தலை குனிந்து இருந்தது. கண்களிலிருந்து தாரை தாரையாக நீர் வடிந்தது. மாயா, ஏனம்மா என்று பதறி போய்விட்டான் வாசுதேவன். மாயா புட்டியை இறுக பிடித்து கொண்டு மீண்டும் உதட்டை கடித்து கொண்டாள். மாயா, என்ன சொல்? கிருஷ்ணன் சொன்னது உனக்கு பிடிக்கவில்லையா என்று கேட்டான் வாசுதேவன். மாயா தலையை அசைத்தாள். அவன் ஒரு மடையன் என்று பல்லை கடித்தான் வாசுதேவன். அவர் இல்லை மாமா என்று மெல்ல தட்டு தடுமாறி கூறினாள் மாயா. பின்ன யாரம்மா? யாராவது உன்னை ஏதாவது தப்பிதமாக கூறினார்களா? அப்பாதான். அப்பா கோபித்துக் கொண்டாரா? உன்னையா? இல்லை. என்ன சொல்? அப்பா எதற்கு, யாரை, என்ன சொன்னார்? என்னிடம் சொல், என்னால் முடிந்ததை செய்கிறேன். அப்பா கிருஷ்ணாராவை கரிவிரதன் அப்படி இப்படி என்று சொன்னார் என்றாள் மாயா வெகு பிரயாசையுடன். வாசுதேவன் ஒரு கணம் ஸ்தம்பித்தான். பிறகு ஒருவாறு சமாளித்துக் கொண்டான்.
இந்த பார் மாயா, அப்பா அம்மா சம்மதப்படவில்லை என்றால் அதற்காக இப்படி மனசை அலட்டிக் கொள்வார்களா? ருக்மிணியை பார், முகூர்த்தம் வைக்கும் சமயத்தில் தடுத்து விட்டார்கள். 3 வருஷ காலமாக என்னையே தன் கணவன் என்று எண்ணி வந்தாள். அவள் மனம் என்ன பாடுபடும்? 3 நாட்கள் பழகியதற்கே நீ அலட்டிக் கொள்கிறாயே என்று சமாதானப்படுத்த முயன்றான். வாசுதேவன் தான் தன் அப்பாவுடன் எடுத்து கூறி தக்க ஏற்பாடுகள் செய்வான் என்று நினைத்திருந்தாள் மாயா. அவனும் கண்ணை துடைத்து விட்டு விட்டுவிடவே அவளுக்கு துக்கம் தாங்கவில்லை. தன் படுக்கையில் போய் படுத்துக்கொண்டாள். அவள் கையிலே தீர்த்த புட்டி இருந்தது. கண்களை துடைத்து கொண்டு வெகு நேரம் கூரையை பார்த்தபடியே படுத்திருந்தாள். அவளுடைய தாய் தூக்கத்திலிருந்து விழித்து கொண்டாள். மாயா, அது என்ன சீசா? தீர்த்தம் இங்கே கொடு, நானே கேட்டு வாங்கிக் கொள்ள வேண்டும் என்று நினைத்தேன் என்று சொல்லி எழுந்து அதை மாயாவின் கையிலிருந்து வாங்கி கொண்டாள். மாயாவின் கண்கள் சிவந்திருந்தன. மாயா, என்னம்மா உடம்பு? ஐயோ, உடம்பு சுடுறதே என்று தாய் அங்கலாய்த்தாள். தலை வலிக்கிறது என்று மட்டும் கூறிவிட்டு திரும்பி படுத்து கொண்டாள் மாயா. அதற்குள் ராகவேந்திர ராவும் எழுந்துவிட்டார். இந்த பாருங்கள், குழந்தைக்கு அனல் பறக்கிறது. இந்த ஊரில் டாக்டரும் இல்லை, ஒன்றும் இல்லை. வாசுவிடம் சொல்லுங்கள், நாம் இன்றைக்கே திரும்பி போய்விடுவோம். போவோம். ஸ்ரீராமனுக்கு பட்டாபிஷேகமும் ஆகிவிட்டது. இனிமேல் போக வேண்டியதுதான். வாசு வரட்டும், சொல்லிவிட்டு கிளம்பலாம். மாயா திரும்பவில்லை. ஆனால் வெகு நேரம் அவளால் அப்படி இருக்க முடியவில்லை. அப்பா, நீங்களும் அம்மாவும் வேண்டுமானால் போங்கள், நான் வரவில்லை. நான் வாசு மாமாவுடன் தானே வந்தேன். உற்சவம் முழுவதும் பார்த்துவிட்டு நாளைக்கோ அடுத்த நாளோ வருகிறேன் என்று கூறினாள். ஒன்றும் வேண்டாம், ஜுரம் வந்துவிட்டது, இன்னமும் இருக்கிறாளாம், வேற வேலை இல்லை என்று அவர் கண்டிப்பாக சொல்லிவிட்டார். மாயா வேறு என்ன செய்வாள்? அப்பா அழைத்து கொண்டு போவதானால் போகட்டுமே. நான் இன்று மாலை மலைக்கோவிலுக்கு போய்விட்டு வருகிறேன். நான் கேட்ட வரனை அவர் எனக்கு அளிக்காமலா போய்விடுவார்? ஆனால் ருக்மிணி கிரி பிரதட்சணம் செய்தாளே, அவள் கனவிலும் கேட்காத வரனைத்தான் அவளுக்கு அளித்தார். நான் இருக்கப் போவதெல்லாம் கொஞ்ச நேரம். பஜனையிலோ ஊரிலோ என்னால் எவ்வளவு சாத்தியமோ அத்தனையும் பார்த்துவிடப் போகிறேன். வண்டி கிளம்பும்போது போய் ஏறிக்கொண்டால் போகிறது. நான் யாரிடம் விடைபெற்றுக் கொள்ள வேண்டும் என்று தனக்குள் கூறிக்கொண்டாள் மாயா. அப்பொழுது ரங்கநாயகி, கல்யாணி அம்மாள், மல்லிகா, லலிதா, ராஜாமணி, ராமபத்ரையங்கார், கிருஷ்ணாராவ் முதலிய அநேகம் பேரின் முகங்கள் அவளுடைய அகக்கண் முன் வந்து நின்றன. அவள் தொண்டை அடைத்தது. அந்த தெருவை வேடிக்கை பார்த்து கொண்டு நின்றாள் அவள். இதற்குள் தெருவிலே பரபரப்பு ஆரம்பமாகியிருந்ததை அவள் கவனிக்கவில்லை. கண்களை அகல விரித்து பார்த்தாள். வசந்தமாடும் வைபவம் நடந்து கொண்டிருந்தது. மஞ்சள் நீரை பெரிய கங்காளங்களில் கரைத்து வைத்துக்கொண்டு செம்புகளாலும் சிறிய பாத்திரங்களாலும் பீச்சாங்குழாய்களாலும் ஒருவர் மேல் ஒருவர் கொட்டி வேடிக்கையாக விளையாடினார்கள். சிலர் வீட்டினுள்ளெல்லாம் புகுந்து கொண்டு வெளியே வர மறுத்தனர். அவர்களை துரத்தி துரத்தி அடித்தார்கள் மற்றவர்கள். சிலர் தெரு தெருவாக ஓடினார்கள். சில சிறுவர்கள் வீட்டின் கூரை மேல் ஏறி உட்கார்ந்து கொண்டு வந்தவர்கள் போனவர்கள் பேரெல்லாம் தெளித்தனர். சில பெரியவர்கள் தங்கள் மேல் அங்கவஸ்திரத்தை நீட்டி அதில் ஒரு மூலையை நனைத்து கொண்டனர். மாயா வேடிக்கை பார்த்தாள். வசந்தம் ஆடிய பிறகு எல்லோரும் குளத்துக்கு கிளம்பிவிட்டார்கள். மாயா கீழே இறங்கி வந்தாள். அவளுடைய அறையில் அவள் புடவைகளை மடித்து வைத்துக் கொண்டிருந்தாள் மாயாவின் தாய். மாயா பார்க்காதது போல் கீழே சென்றாள். ராமபத்ர ஐயங்கார் மாதுளம்பழத்தின் முத்துக்களை ஒரு கிண்ணத்தில் உதிர்த்து கொண்டு இருந்தார். மாயா உட்கார்ந்து பக்கத்தில் இருந்த ஒரு பழத்தை எடுத்து நறுக்கப் போனாள். இந்தா, இதை எடுத்துக்கொள், அதை நான் அறுத்து கொடுக்கிறேன். மாயா கொஞ்சம் கையில் எடுத்து வைத்துக்கொண்டு ஒவ்வொன்றாக வாயில் போட்டுக்கொண்டாள். அப்போது மல்லிகா அங்கு வந்து அவளை அழைத்தாள். வருகிறாயா மாயா? அவர்கள் குளத்தில் இருந்து திரும்புகிற சமயம், கொஞ்ச தூரம் போய் வேடிக்கை பார்ப்போம். மாயா எழுந்து அவளுடன் சென்றாள். அதற்குள் பக்தர்கள் கூட்டம் குயத்தெருவில் பெருமாள் கோவில் வரை வந்துவிட்டது. மல்லிகாவும் மாயாவும் நின்று பஜனை கோஷியின் பின்னால் வந்தார்கள். கடைசியில் பஜனை மடத்துக்கு போய் சேரும் வரை மாயா அதனுடையே இருந்தாள். இதுவரை அவளை அவள் தகப்பனார் அழைக்கவில்லை. கார் மட்டும் தயாராக நின்றது. வாசுதேவன் பஜனையில் ஈடுபட்டிருந்தான். குத்துவிளக்கு பஜனை ஆரம்பமாயிற்று. அதற்கு இன்று என்ன பாட்டு பாடப் போகிறார்கள் என்று அவள் கவனித்தாள். ராமபத்ரா ஸ்ரீ ராமச்சந்திர என்ற பாட்டை ஒரு பெரியவர் எடுப்பாக எடுத்தார். அன்று ராஜாமணி குத்துவிளக்கை எடுத்து நர்த்தனம் புரிந்தான். குத்துவிளக்கை நடுவில் வைத்து கற்பூரஹாரத்தை செய்தபோது கிருஷ்ணாராவின் குரல் எழும்பியதும் மாயாவுக்கு மயிர் கூச்செறிந்தது. அறிவாகி ஜோதியாய் அமலமாய் நிமலமாய் அத்வைதமான தீபம் என்ற பாட்டை அவன் பாடும்போது எல்லோர் உள்ளமும் உருகிவிட்டது. யாருடைய சாகித்யம் இது? பொருள் நிரம்பி இருக்கிறதே என்று மாயாவின் தாய் கேட்பதை கேட்டு மாயா திரும்பினாள். அம்மூர் சுவாமிகள் என்று ஒரு மகான் என்று மல்லிகா பதிலளித்தாள். கிருஷ்ணா ராமா முகுந்த மாதவ என்ற வழக்கமான பாட்டுடன் தீப சமாரோபணம் ஆயிற்று. ஆனால் அன்று வழக்கம் போல் மங்களம் பாடவில்லை. டோலத ராதா சங்க கிரிதர என்ற மீரா பஜனையை பாடி ஈட்டி ஆடினார்கள். அதன் பிறகு டாட்டே ஈட்பர் என்ற பாட்டு ஆரம்பமாயிற்று. துக்காராம் சாகித்யம் என்று மிக்க மகிழ்ச்சியோடு கூறினாள் மாயாவின் தாய். தங்கள் சுய பாஷையாகிய மராட்டியில் பாடுகிறார்கள் என்பதில் அந்த அம்மாளுக்கு மகிழ்ச்சி. ஒவ்வொரு வார்த்தையின் அர்த்தத்தையும் உணர்ந்து சுவைத்தாள் அவள். மாயாவின் தகப்பனார் அவர்கள் அருகில் வந்து நின்று கொண்டார். பார்த்தாயா சீதா, துக்காராம்? பாருங்களப்பா, இதை பார்த்தால் கோகுலத்தையே பார்ப்பது போலல்லவா இருக்கிறது என்று கேட்டாள் மாயா. ஆமாம், சற்று முன் பாடியது யார் என்று அவர் அவளை கேட்டார். உங்கள் கரிவரதர் என்று அவள் தொடுக்காக சொல்ல நினைத்தும் குரல் கம்மிற்று. கிருஷ்ணாராவா? ஆமாம் என்று தலையை மட்டும் ஆட்டினாள் மாயா. மேலும் மராட்டி பாட்டுகள் ஆரம்பமாகவும் அவர்கள் கவனம் அதில் சென்று விட்டது.
ஏயிரே தூ மாயி பாபோ என்று நர்த்தனத்துடன் சென்று பகவானை அழைத்து கற்பூரஹாரத்தி ஆரம்பமாயிற்று. 2 பேராக கற்பூரஹாரத்தி செய்தபோது உவ்வாளே ஹாரதி நாதா பண்டரிநாத தேவ பண்டரிநாத என்று பாண்டுரங்கர் பேரில் பாடினார்கள். அற்புதம் அற்புதம் என்று சீதாபாய் பன்முறை சொன்னாள். நீங்கள் தான் ஊருக்கு போக வேண்டும் என்கிறீர்களே, நாளைக்கு இதை காட்டிலும் அழகாக இருக்குமாம் என்று மாயா குறையாகச் சொன்னாள். என்ன, ஊருக்கு போகப் போகிறீர்களா என்று மல்லிகா வியப்புடன் கேட்டாள். ஆமாம், ஊரிலே வேலை இருக்கிறது, அப்படியே போட்டுவிட்டு வந்திருக்கிறோம் என்று தன் தாய் ஏதோ சமாதானம் சொல்லி இதை கேட்க விரும்பாதவள் போல் மாயா எழுந்து சென்று விட்டாள். மல்லிகாவின் வீட்டு வாசலில் லலிதா உட்கார்ந்திருந்தாள். நீங்கள் ஏன் பஜனைக்கு வரவில்லை என்று கேட்டுக்கொண்டே அங்கே போய் உட்கார்ந்தாள் மாயா. நான் வந்தேன், ரமணி தூங்கி போய்விட்டான், இங்கே கொண்டு விட்டேன். மாயா, இந்த பெண்கள் எல்லாம் உனக்காக ஒரு டிராமா தயாரித்து இருக்கிறார்களாம், அதை நீ பார்க்க வேண்டுமாம் என்று லலிதா தொடர்ந்து சொல்லவும் இருட்டிலிருந்து இரு பெண்கள் வெளியே தலையை நீட்டினார்கள். அதற்கென்ன, பேஷாக பார்ப்போமே என்று மாயா ஆமோதித்தாள். நீங்கள் ஆரம்பியுங்கள், வருபவர்கள் பின்னால் வரட்டும் என்று மாயா உத்தரவிட்டாள். தன்னை முக்கியமாக வைத்த பெருமை அவளுக்கு. நாடகம் முடிந்து அவள் போய் படுத்துக் கொள்ளும்போது மணி 12 ஆகிவிட்டது. ஊருக்கு போவதாக இருந்தார்களே என்ற கவனம் கூட அவளுக்கு வரவில்லை. போய் படுத்தவள் அயர்ந்து தூங்கிவிட்டாள். விடியற்காலம் பஜனை ஆரம்பமாயிற்று. மாயா எழுந்து சென்றாள். மல்லிகாவும் அவளுக்காக காத்து கொண்டிருந்தாள். முதலிலிருந்து அவர்கள் பஜனை கோஷ்டியுடனே சென்றனர். பஜனை கோஷ்டியார் 10 நாள் பூஜை நிர்மால்யங்களை சேகரித்து எடுத்துக்கொண்டனர். பாலிகையும் ஸ்ரீராமர் படமும் லக்ஷ்மி படமும் எடுத்துக்கொண்டு பக்தர்கள் குளக்கரைக்கு சென்றனர். அங்கே பல்லை தேய்த்து கொண்டு பிறகு பகவானுக்கு தேங்காய் உடைத்து நிவேதனம் செய்தார்கள். அதன் பிறகு பாலிகையை குளத்தில் கரைத்துவிட்டு சில பாலிகை முளைகளை பிரசாதமாக எடுத்துக்கொண்டு கிளம்பினார்கள். நிர்மால்யங்களை குளத்தில் விட்டுவிட்டார்கள். பஜனை கோஷியுடனே வந்தார்கள் மாயாவும் மல்லிகாவும். பெருமாள் கோவிலுக்குள் பஜனை சென்றதும் மாயாவும் மல்லிகாவும் ஒரு நல்ல இடமாக பார்த்து நின்று கொண்டார்கள். வாசு மாமா எங்கே என்று கேட்டாள் மாயா. ராஜாமணி மட்டும் ரமணியுடன் நின்று கொண்டிருந்தான். வாசுவும் கிருஷ்ணாராவும் போளூருக்கு போயிருக்கிறார்கள், இப்பொழுது வந்து விடுவார்கள். கிருஷ்ணாராவ் வீட்டில் இன்று பாதாங்கீராம், அதற்கு ஐஸ் வாங்க போயிருக்கிறார்களாம். என்ன பக்தியடாப்பா என்று சிரித்தாள் மாயா. குயத்தெரு கோடியில் பிருந்தாவன பஜனை ஆரம்பமாயிற்று. வாருங்கள் மல்லிகா, நேற்று போல் முன்னாடி போய்விடுவோம் என்று மாயா அவளையும் இழுத்து கொண்டு முன்னால் கிளம்பினாள். பஜனை 2-3 வீடு தள்ளி வந்ததும் யாரோ ஒருவர் ஸ்ரீராముల దివ్యనామ స్మరణ చేచుకొండే చాలు ఘోరమైన తపములను కోరనేటికే మనస ஸ்ரீராமுல திவ்ய நாம என்று பாடினார். அப்படியே ஒருவர் தடால் என்று தெருவில் சாய்ந்து விட்டார். மாயா பயந்து மல்லிகாவின் கையை பிடித்து கொண்டாள். ஒன்றுமில்லை, பயப்படாதே. அவர் பேரில் இன்று ஆஞ்சநேயர் வருவார். அவருக்கு அப்படித்தான் ஸ்மரணை தவறும். ஒவ்வொரு வீட்டிலும் பக்தர்களுக்கு பாத பூஜை செய்தனர். அந்த வீட்டு மனிதர்கள் எல்லோர் கால்களையும் அலம்பி சந்தனம் வைத்து அட்சதை வைத்து பூஜை செய்தனர். பகவான் சன்னதியில் பெரியவர்கள் சிறியவர்கள் என்பதில்லை என்பதற்கு அடையாளமாக எல்லோர் கால்களையும் அலம்பினார்கள். பிறகு படத்திற்கு கற்பூர தீபாரதனை செய்து தேங்காய் தாம்பூலங்களுடன் அவரவர்கள் சக்திக்கேற்ப கல்கண்டு, திராட்சை, பழ வகைகள், பாயசம் முதலியன நைவேத்தியம் செய்தார்கள். அதன் பிறகு கற்பூரத்தை ஏற்றி எல்லா பாகவதர்களுக்கும் காட்டி குடும்பத்துடன் வலம் வந்து நமஸ்கரித்தனர். மல்லிகாவின் வீட்டில் பஜனை நின்றது. ராஜாமணியும் ராமகிருஷ்ண ஐயரும் பாகவதர்களின் கால்களை அலம்பினார்கள். அவர்கள் வீட்டில் பயற்றம் கஞ்சி விநியோகமாயிற்று. ராமகிருஷ்ண ஐயர் சங்க நிதி பதுமநிதி என்ற தேவாரத்தை சொல்லி சாஷ்டாங்கமாக நமஸ்கரித்தார். மல்லிகா, லலிதா, ராஜாமணி முதலிய எல்லோரும் வலம் வந்து நமஸ்கரித்தனர். அடுத்தபடி ராமபத்ர ஐயங்கார் வீட்டில் பாத பூஜை நடந்தது. அங்கு வடையும் பழங்களும் கொடுத்தார்கள். வாசுதேவன் வரிந்து கட்டிக்கொண்டு கால் அலம்பும் போதுதான் மாயா அவனை கவனித்தாள். மாமா எப்பொழுது திரும்பி வந்தார் என்று கேட்டாள் அவள். அங்கே அனுமார் விழுந்து விட்டாரே, அப்பொழுதுதான் வந்தார்கள். மாயா பக்தர்கள் கோஷ்டியை ஆராய்ந்தாள். கிருஷ்ணாராவ் கண்களை மூடிக்கொண்டு கீழ் நோக்கிய முகத்துடன் மெய் மறந்து ஜாலரா போட்டு கொண்டிருந்தான். ராமபத்ர ஐயங்கார் முதலியவர்கள் பிரதட்சணம் செய்து நமஸ்காரம் செய்தபோது தானும் கலந்து கொண்டாள் மாயா. பஜனை கிழக்கு நோக்கி சென்றது. மாயாவும் மல்லிகாவும் இறங்கி அதனுடன் சென்றார்கள். ஈஸ்வரன் கோவிலுக்கு போய்விட்டு திரும்பிற்று பஜனை. அப்பொழுது முதலில் வீரராகவையா வீடு வந்தது. மல்லிகார்ஜுனன் பாத சேவை செய்தான். கற்கண்டு விநியோகமாயிற்று. கிருஷ்ணாராவின் வீட்டில் வாயிலில் பஜனை நின்றது. பாத பூஜை நடந்தது. பகவானுக்கு கற்பூர தீபாரதனை முடிந்தது. மாயா, நீயும் மல்லிகாவும் பகவானுக்கு ஹாரத்தி எடுங்கள் என்று கிருஷ்ணாராவின் தாய் சொன்னாள். மாயாவும் மல்லிகாவும் ஹாரத்தியை பிடித்து கொண்டார்கள். மாயா யாரும் சொல்லாமலே ஒரு சின்ன பாட்டு பாடி முடித்தாள். பட்டு போன்ற மிருதுவான சாரீரத்தில் அவள் பாடியதை கேட்டு அவள் உள்ளே வந்ததும் கிருஷ்ணாராவ், பாடுவாய் என்று எனக்கு தெரியாதே என்று அதிசயித்தான். மாயா புலகாங்கிதமானாள். ஆனால் சட்டென்று சமாளித்து கொண்டாள். இந்தாம்மா, நீங்களும் ஒரு கிண்ணம் பாதாங்கீர் சாப்பிடுங்கள் என்று அவர்களை உள்ளே அழைத்து கொடுத்தாள் கிருஷ்ணாராவின் தாய். அப்பொழுது தெருக்கோடியில் ஒரு வண்டி வந்து நின்றது. மாயா திரும்பி பார்த்தாள். ருக்மணியும் அவளுடைய பெற்றோர்களும் இறங்கினார்கள். அவர்கள் பஜனையை தாண்டி மேலே சென்றனர். மாயா உடனே ருக்மணியை தேடி சென்றாள். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன். அடுத்த பகுதியோட இந்த கதை முடிஞ்சிடுறது.